The will present a memento and books to the Honorable Governor. The will now present books to the Honorable Governor. Tamarin Alumay, Subramania Bharadiki, Yenudia Mudalwana Katiyum, Tamaragal Naraki, Malipondre Yenudia Maria Diayum. ஸ் எக்ஸலன்ஸி த கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு சார் இட்ஸ் ரியலி அ கிரேட் ஹானர் ஃபார் மீ ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஷேரிங் ஸ்டேஜ் வித் யூ ஃபார் திஸ் நோபல் காஸ் தேங்க்யூ ஸோ மச் மேடையில் இருக்கும் மேன்மையானவர்களுக்கும் தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியை மற்றவர்களுக்காக உதவும் தியாகமாக அந்த தியாகத்துக்கு புடவை கட்டி கொண்டும் வேஷி சட்டையோடும் பேண்ட் சட்டையோடும் வந்து அமர்ந்து இருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த போடியத்தில் எப்படி ரெண்டு மைக் இருக்கோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் ரெண்டு விதமான வாழ்க்கை ஒன்று வந்து சுயநலம் மிகுந்தது தன்னலம் மிகுந்தது இன்னொன்று பொதுநலமான ஒரு வாழ்க்கை நீங்கள் எப்போல்லாம் தன்னலத்தோடு இருக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அதாவது நம்ம பசிங்கிறது ரொம்ப சின்ன விஷயம் ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டா நம்ம பசி தீர்ந்து போயிடும் நம்மளுடைய பசி எல்லாமே அப்படிதான் தான் சீக்கிரமாக தீரக்கூடியது ஆனால் நம்ம எப்போ பொதுநலத்தோடு இருக்கமோ அப்போ அதன் பெரிய மரியாதை ஏற்படுத்தும் அப்படி தான் உங்கள் எல்லோருக்கும் இந்த இந்த அரங்கத்தில் இந்த மாளிகையில் உங்களுக்கு எல்லாருக்கும் இடம் கிடச்ச மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் அந்த மாதிரி நான் இது வரைக்கும் சினிமா நடிகனாக இருந்து சினிமாவில் நான் என்ன சம்பாரித்தானோ அதில் எல்லாத்துலேயும் ஒரு பகுதியை பார்த்திபன் மனிதநேய மன்றம்னு சொல்லிவிட்டு ஒரு மன்றத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ நான் அதை இப்படி செஞ்சுருக்கேன் அந்த செஞ்சதுனால தான் எனக்கு இந்த மரியாதை நான் இந்த அரங்கத்தில் இங்கே நான் வந்து மரியாதைக்குரிய நம்ம ஆளுநர்கிட்ட இப்போ நான் கொடுத்த அந்த கிருக்கல்கள்ன்ற புத்தகத்தில் வர வருமானம் கூட அந்த பார்த்திபன் மன்றத்துக்கு போய் சேர்கிற ஒரு விஷயம் இப்போ நம்ம ஆளுநரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும் ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து எவ்வளவு நோபலானது எவ்வளவு மேன்மையானது அதை யார் நடத்துகிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் முதல்ல இங்கே நுழைஞ்சதுலேருந்து இந்த தமிழ் நல்லா அழகாக மணந்துக்கிட்டே இருக்குது அந்த தமிழில் பாடல்களை கேட்குறதுக்கும் இந்த கலாச்சாரம் மிகுந்த இந்த விளக்கை ஏற்றுறதுலேருந்து தமிழ்நாட்டில் இந்த தமிழ் பண்பாடு இவ்வளோ அழகாக பண் பாதுகாக்கப்படுறதுக்காக தமிழக ஆளுநருக்கு என்னுடைய மரியாதையை நான் முதல்ல பிரியப்படுத்திக்கிறேன் நான் தமிழில் பேசுகிறது வந்து தமிழக ஆளுநருக்கு புரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் திருஞான சம்பந்தம் சார் சொன்னார் இப்போ வர வர அவர் வந்து நிறைய தமிழ் கற்றுக்கிறாரு அவருக்கு புரியும் அதனால் நீங்கள் தைரியமாக தமிழ்லேயே பேசலான்ட்டு அதனால தான் தமிழ் புத்தகங்கள் எல்லாமே நான் அவருக்கு கொடுத்துருக்கேன் அவருக்கு எவ்வளவெல்லாம் புரியுதுன்னா ஒரு மனுஷனை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேச ஆரம்பித்த உடனே யாருன்னு அவருக்கு இடப்போட தெரியுது அளவுக்கு நாங்கள் பேச பேச இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இன்னர் ஹாப்பினஸை பற்றி அவர் சொல்லிட்டுருக்காரு இருக்காரு நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கும் அவர் வந்து அவுட்டர் சக்ஸஸ்ன்றது ஒன்று ரொம்ப சாதாரணம் வெளியில் தெரிகிறது நான் ஒரு சினிமா நடிகனாகி வீடு மங்களா காரெல்லாம் வாங்கி நிறைய கோடி சம்பாதிக்கிறது ஒரு விதமான சக்சஸ் ஆனால் இன்னர் சக்சஸ்ங்கிறது எப்போவுமே நீங்கள் பிறருக்கு நாங்கள் உதவி செய்யும்போது ஏற்படுற சந்தோஷம் இருக்குது பாருங்கள் அது வெளியில் தெரியவே தெரியாது அது ஒரு விதமான கர்வம் அது அந்த குட் ஃபேட் பேட் ஃபேட் மாதிரி குட் ஈகோ பேட் ஈகோன்னு ஒன்று இருக்குது அதில் குட் ஈகோன்றது நான் இவ்வளோ நல்ல மனுஷன் நான் இவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு உதவி இருக்குது பார்த்தீங்களா அதுக்கு இணையான வேறு சந்தோஷம் நமக்கு நிச்சயமாக கிடையவே கிடையாது அப்படி ஒரு சந்தோஷம் அவங்க எல்லாருக்குமே இருக்கும் இப்போ இந்த டிபியை பற்றி மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாம் ரொம்ப கிளியராக பேசுனாங்க அதை விட சிறப்பாக நான் ஒன்றும் பேசுகிற போகிறது இல்லை நான் பேசுகிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுக்கான விஷயமும் இன்னொன்று இந்த சொசைட்டிக்குள்ளே நம்ம இதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோங்கிற விஷயம் ஒன்றும் இல்லை திரையரங்கத்தில் வந்து சினிமா போடுறதுக்கு முன்னாடி ஒன்று போடுவாங்க ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜுரிஸ் டு ஹெல்த் அப்படின்னு போடுவாங்க அதை யார் ஸ்மோக் பண்ணுறாங்களோ அதை பார்க்குறதே கிடையாது அவனுங்க புனிஞ்சுக்குவாங்க இந்த பக்கம் திரும்பிக்குவானுங்க அந்த பக்கம் திரும்பிக்குவான் இது வேறு யாருக்கோ போடுறாங்கன்னு நினைப்பானே தவிர அவன் அதை பார்க்கவே மாட்டான் ஏன்னா அது அவனுக்கு ஒரு கில்ட் இருக்குது உள்ள அதனால் அவன் அதை பார்க்க மாட்டான் இவனுக்காக தான் நம்ம அதை போடுறோம் அவன் அதை பார்க்க மாட்டான் அதனால் இப்போது இப்போ நான் இது வரைக்கும் ஸ்மோக் பண்ணதே கிடையாது என் லைஃப்பில் அதனால் தைரியமாக அந்த டிவியை பற்றி பேசுகிறதுக்கான எனக்கு ஒரு அஞ்சு பத்து எனக்கு ஒரு தகுதி உண்டுன்னு நான் நினைக்கிறேன் இது வரைக்கும் தொட்டதே கிடையாது சினிமாவில் மட்டும்தான் நான் வந்து அப்படி நடிப்பேனே தவிர அதுவே எனக்கு ஒழுங்காக நடிக்க தெரியாது அப்படின்னு ஹீரோயின்லாம் திட்டுவாங்க என்ன அப்படி தான் முடிக்கிறேனே அப்படின்னு ஹீரோயின்லாம் திட்டுவாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன காரணம்னா எங்கள் அப்பா வந்து நிறைய ஸ்மோக் பண்ணியிருக்காரு நிறையனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது நிறையா அது வந்து எனக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அவருக்கு ஏற்படுத்தின பாதிப்பை விட எனக்கு ஏற்படுத்தின பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி அவர் பீடி பிடிப்பார் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து தயவுசெய்து கவர்னர் தப்பாக எடுக்கக்கூடாது அவர் குடிக்கிற பீடியோட பேர் வந்து கவர்னர் பீடி அவர் குடித்த பீடியோட பேர் வந்து கவர்னர் பீடி த நேம் ஆஃப் த பீடி வாஸ் கவர்னர் பீடி ஒன்ஸ் அப்படின் எ டைம் இட் வாஸ் செல்லிங் சே ஐ எம் நாட் ஃபார் ஜோக் ரியலாகவே அந்த காலகட்டத்தில் இருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் கவர்னர் பீடி தான் அந்த பீடி அதுக்கு எங்கள் அப்பாக்கிட்ட நான் அங்கே கேட்கும்போது கவர்னரே பீடி பிடிக்கும்போது நான் பிடிச்சா என்னப்பா அப்படின்லாம் கிண்டல் அடிப்பாங்க இது எதுக்காக நான் வேணும்னு இங்கே நான் சொல்கிறேன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு நம்ம பேர் கொடுக்கும்போது அங்கே ஒரு சென்சார்ஷிப் இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் அதுக்காக தான் நான் இங்கே சொல்ல வரேன் ஒரு பீடிக்கு பேர் வைக்கும்போது எப்படி கவர்னர் பீடியும் ஒருத்தர் பேர் வைக்க முடியும் அது எவ்வளோ உயர்ந்த ஒரு பதவி அந்த பதவியை கொண்டு போய் ஒரு பீடிக்காக பேரா வைக்கிறதுங்கிறது ரொம்ப வன்முறையான தடுக்கத்தக்க ஒரு விஷயம் ஒரு காலத்தில் இருந்தது இப்போ அந்த பீடி இல்லை அந்த பீடி தான் அவர் குடிப்பார் என்னப்போ வாங்கிட்டு சொல்லுவார் ஏன்னா படிச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் பீடி வாங்கிட்டு வரேன் பீடி வாங்கிட்டு வரங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும் அது மனசுக்குள்ளே பதிஞ்சு கடைசியில் அவர் வந்து கேன்சர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் இறந்ததை நான் கண்ணுக்குள்ளே பார்த்துருக்கேன் ஸோ அதனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு விஷயம் இப்போ டிபிக்கான காரணங்களில் ஒன்று வந்து ஸ்மோக்கிங் கூடன்னு சொன்னதுனால இதை பற்றி நான் சொல்லணுன்னு ஆசைப்பட்டேன் அதே மாதிரி அப்படி பாதிக்கப்பட்டவங்களை நம்ம ஒதுக்காமல் அவங்களுக்கு உரிய வகையில் எந்தெந்த வகையில் நம்ம உதவ முடியும் டெஃபினட்டாக ஒரு நோய் இந்த காசு விட பெரிய நோய் வந்து காசு நோய் காசு நோயின்னு ஒரு நோய் இருக்குது தெரியுமா அந்த நோய் தான் இருக்கிறதுலையே ரொம்ப சமீபத்தில் என்னுடைய ரீல் ஒன்று ரொம்ப பரபரப்பாக இருக்கு ஒன்று வந்து உலகத்தில் பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது ஆனால் அது எல்லாத்தையும் பணத்தால் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோய் ஒன்று இருக்குது எல்லாரும் இந்த காசு நோய் பிடிச்சி அலையிறதுனால சமூகத்தில் வந்து ஏற்படுற எல்லா குற்றங்களுக்கும் காரணம் அந்த காசு நோய் தான் காசு நோய் கிடையாது காசு நோய்கிறது குணப்படுத்தக்கூடியது அது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அவங்க சொன்னாங்க உணவில் அவங்கள பராமரிப்பில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னா அப்போ அதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னா இந்த உதவி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப வசதி இருக்கணும்னு அவசியமே கிடையாது இன்னும் சொல்லப்போனால் கீழ்த்தட்டு மக்கள் தான் ஒரு சராசரி குடும்பங்கள் இருக்கிறவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் நிறைய உதவி செய்கிறாங்க ஸோ கால்டு பணக்காரன் என்ன பண்ணுறான்னா பப்ளிசிட்டி பண்ணிக்குவான் எனக்கு தெரிஞ்சு மதுரையில் ஒருத்தர் ஆயிரம் நாளைக்கு ஆயிரம் ஆளுக்கு அன்னதானம்னு சொல்லிட்டு ஒருத்தர் விளம்பரப்படுத்தினார் அவரை வச்சு அவர் என்னை வச்சு ஒரு படம் எடுக்கலான்ட்டு இப்போ அக்டோபர் ஒம்பதாம் தேதி போன வருஷத்தில் ஒரு பூஜை போட்டோம் பேஸ் வந்து எனக்கு என்னென்னா அதுதான் நான் அவரை எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா இவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசம் ஆறு மாதம் அந்த படம் ஆரம்பிக்கவே இல்லை அது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சு மதுரை போலீஸ் கமிஷனர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அவரை பற்றி எதுக்கு சொல்கிறேன்னா விளம்பரப்படுத்துவாங்களே தவிர உண்மையிலே அவங்க செய்ய மாட்டாங்க ஆனால் இந்த சராசரி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க தான் உண்மையிலே செய்கிறவங்க அதுக்கான ஒரு சின்ன உதாரணம் நான் ஒரு மூணு மலையாள படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன் மலையாள நியூஸ் வந்து நான் அப்பப்போ பார்த்தேன் அதில் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது அது என்னென்னா முத்துன்னு ஒரு புட்டிக்கடை வச்சுருக்க ஒரு மனிதர் அங்கே வந்து லாட்ரி சீட்டு உண்டு அங்கே வந்து ஒரு வயதான ஒருத்தர் அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அவருக்கு ஒரு வயதான பெரியவர் அவருடைய ரெண்டு மகளுக்கும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அவருடைய ரெண்டு மகளுக்கும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அதாவது முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை அவருடைய வறுமை அவ்வளோ வறுமையில் இருக்கார் அவர் ஏதோ கூலி வேலை செஞ்சுட்டு அந்த கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்துட்டு லாட்ரியில் என்னைக்காவது பணம் உழுதுன்னா தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிறது அவருடைய எண்ணம் ஒரு தடவை கொண்டு போய் அஞ்சு லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கார் இரநூத்தம்பது ரூபா அதில் நூறுரூபா மட்டும் கொடுத்துட்டு மீதி நூற்றி ஐம்பது ரூபா நான் நாளைக்கு கொடுக்குறேன்ட்டு போயிட்டார் அந்த லாட்ரி சீட்ட கூட வாங்கி பிரித்து பார்க்கல அந்த முத்துங்கிற ஒரு பண்ணார் லாட்ரி சீட்டை எடுத்து மடித்து ஒரு பக்கமாக வச்சுட்டார் மறுநாள் காலையில் அஞ்சு பேப்பரில் பார்த்தா பேப்பரில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் ஒரு சீட்டு விழுந்திருக்கு அந்த சீட்டு எந்த சீட்டுனால் இதை மடித்து வச்சா ஒரு சீட்டு இது வந்து உண்மை சம்பவம் உடனே அவருக்கு வந்து பயங்கர பதட்டம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் ரூபா உழுதுருக்கு உடனே நேராக போய் அவர் ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்கார் அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க இந்த மாதிரி இந்த சீட்டை நம்ம அமைக்கிடலாமா ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஏன்னா அந்த அளவுக்கு தெரியவே தெரியாது நான் எந்த சீட்டை கொடுத்தேன்னு அவருக்கு தெரியாது இந்த சீட்டை நம்ம அமைக்கலாமான்னு அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க இல்லைங்க அந்த பாவம் நம்மளை சும்மா விடாது தயவு செய்து கொண்டு போய் அந்த சீட்டை கொடுத்துருங்க அங்கே தான் ஒரு பெண் ஒரு குடும்பத்தோடு எவ்வளோ முக்கியமான தெய்வமாகறாங்கிறது அந்த இடத்துல தான் தெரியும் அதனால் பெண்கள்லாம் ஒருத்தர் ஜோராக கை தட்டிக்கலாம் உங்களுக்கு பிஸ்ட் வந்து என்னன்னா இங்கேருந்து இருந்து கொண்டு போய் அந்த லாட்டரி சீட்டை காமிச்சி அப்பா நீ வாங்கின லாட்டரி சீட்டுக்கு ஒரு கோடியே பதினாறு லட்ச ரூபா உழுந்துருக்குப்பான்னு காமிச்சோடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு நான் தான் நேற்று வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கலே வெறும் நூறுரூபா தான் நான் கொடுத்தேன் அதில் எந்த சீட்டுக்கு அது விழுந்ததுன்னு யாருக்கும் தெரியாது அதனால் தயவுசெய்து இந்த பணத்தை நீ வச்சுக்கோ அப்படின் இருக்காரு உடனே ஒரு முத்து கம்பல் பண்ணி அப்படிலாம் கிடையாது நீ வந்து இந்த பணத்தை வச்சுக்க எனக்கு மரியாதையாக நூற்றி ஐம்பது ரூபா கொடுன்னு மட்டும் நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போய் அந்த சீட்டை கொடுத்துட்டு போயிருக்கார் இந்த நியூஸ் அதில் வந்தது நான் பார்த்தோன்னு மிரண்டு போயிட்டேன் நம்ம உலகத்தில் சிறந்த மனிதன் வேறு யாரோ கொண்டாடிட்டு இருக்கோம் இவங்க தானே சிறந்த மனிதர்கள்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட ட்ரை பண்ணேன் கடைசியில் அந்த முத்துன்றவரையும் அவருடைய மனைவி மூணு குழந்தைங்களையும் ஃப்ளைட்டில் இருந்து ஃப்ளைட்டில் வரவழைச்சி க்ரீன் பார்க்கில் ரூம் போட்டு லிமோசின்னு ஒரு கார் லிமோசின் நம்ம இந்த கவர்னர் மாளிகையில் பாதி தூரம் இருக்கும் அந்த காரில் கூட்டிகிட்டு வந்து உதயம் தேட்டருக்கு பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் நீதிபதி சந்துரு அவர்கள் விவேக்கு அந்த மாதிரி கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு சிறந்த மனிதன்ற ஒரு விருதியும் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் நான் அவருக்கு கொடுத்தேன் கிட்டு போஸ்ட் அடித்து வினையெல்லாம் இப்போ ரொம்ப சீப்பாக இருக்குது அந்த மாதிரி ஒரு நாலு வினையில வச்சுட்டு நம்ம வந்திருப்போம் ஸோ இதுதான் நம்மளுடைய குணம் ஆனால் இந்த உதவி செய்கிற மனப்பான்மை வசதி குறைவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது அவங்களுடைய மனம் அதனால் இந்த சொசைட்டியில் நம்ம எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் நினைச்சோம்னா இந்த மாதிரி ஒதுக்கப்படாமல் அவங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து இந்த நோய் பரவாமல் இருக்கிறதுக்கு இப்போ மேடையில் இருக்கவங்க பெரியவங்க சொன்னதை எல்லாத்தையும் நம்ம கடைப்பிடிச்சோம்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் இது வரைக்கும் நான் நிறைய மேடைக்கு போயிருக்கேன் ஆனால் இந்த மேடை ரொம்ப உபயோகமாகும் அப்புறம் நான் கவர்னர்கிட்ட பேசின வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் அவர் ஒரு தடவை சந்திக்கணுங்கிற அளவுக்கு ஒரு காதல் வந்துருச்சு எனக்கு அவர் மேலே காதல் அப்படி தான் அது கண்ணாபின்னான்னு வந்துடும் இந்த என்னுடைய முதல் புக்கோட பேர் வந்து கிருக்கல்கள் என்னுடைய அடுத்த புத்தகத்தோட பேர் வழிநடுக காதல் பூக்கும் வழிநடுக காதல் பூக்கும் அடிக்கடி ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் நமக்கு ஒரு காதல் மலரும் அப்படி எனக்கு அவர் மேலே ஒரு நல்ல காதல் காதல் மலர்ந்தது இது தொடரணும் இன்னும் நிறைய அவர் செய்கிற நல்ல விஷயங்களுக்கு நானும் உடந்தையாக கூட இருக்கணுங்கிறது என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு இந்த தருணத்தை நான் தெரியப்படுத்துகிறேன் நன்றி வணக்கம்